குறிப்பாக திண்டுக்கல் தொகுதியிலே போட்டியிடக்கூடிய தம்பி முபாரக் அவர்கள் அலமது இல்லா பல ஆண்டுகளாக நான் அவரை அறிவேன் சமுதாயத்துக்காக போராடக்கூடிய ஒரு போராளி ஒரு இளைஞர் தீவிரமான போராளி என்று சொல்லலாம் தீவிரமான இளைஞர் அது சமுதாயத்துக்காக பாடுபட வேண்டும் சமுதாய நலன் நடக்க வேண்டும் சமுதாயம் என்றால் முஸ்லீம் மட்டுமல்ல தாழ்த்தப்பட்டவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் அனைத்து மக்களுக்காகவும் பாதிக்கப்பட்டவர்கள் யாரா இருந்தாலும் அவர்களுக்காக போராடக்கூடிய ஒரு போராளி போராளி இளம் போராளி இருக்கிறார் அல்லாஹ் அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான் அவருடைய சத்தம் பாராளுமன்றத்தில் ஒழிக்க வேண்டும் என்று அல்லாஹ் கொடுத்த இந்த வாய்ப்பை திண்டுக்கல் முஸ்லீம்கள் குறிப்பாக அதை உறுதிப்படுத்தி கடமைப்பட்டிருக்கிறோம் அருமைக்குரியவர்களே இன்றைக்கு அரசியல் என்பது தேர்தல் என்பது மதவெறி அரசியலும் ஜாதி அரசியலும் முழுமையாக தாண்டவமாடக்கூடிய இந்த இங்கே போய் கூட்டணி தர்மம் பாட்டணி தர்மம் பேசுகிறது எந்த அர்த்தமும் கிடையாது ஆகவே கட்சி ஏதாவது இருக்கட்டும் சின்னம் எதுவாது இருக்கட்டும் யாராவது நிற்பவர் முபாரக் என்ற ஒரு இளம் சிங்கம் ஒரு சமுதாய போராளி அவர் நிற்கிறார் அவர் அவர் மூலமாக ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய குரல் பாராளுமன்றத்தில் ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே தயவு செய்து எந்த காழ்ப்புணர்ச்சியும் இங்கே காட்டாம எந்த இயக்க வெறி இங்கே காட்டாம சமுதாய நலன் சமுதாய நலன் வாயில பேசிட்டு இருக்கிறோமே அதை வாய்ப்பேச்சாக இல்லாமல் தயவு செய்து உண்மையாக நிரூபிக்க வேண்டிய காலகட்டம் திண்டுக்கல் மக்களுக்கு குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக் சகோதரர்களுக்கும் தமுக சகோதரர்களுக்கும் நான் அன்பான வேண்டுகோள் என்னவென்றால் தயவு செய்து உங்களுடைய கூட்டணி தர்மம் என்ற உழுத்து போன வார்த்தையை உளுத்து போன பேச்சை இங்கே பேசாதீங்க சமுதாய நலனை மட்டும் பேசுங்க சமுதாய நலனை மட்டும் யோசிக்க ஏன்னா இன்னொன்று சொல்லுவாங்க சிஐஏ ஆதரிச்சது வந்து அதிமுக தான் எடப்பாடி தான் வாஸ்தவம் தான் அண்ணா திமுக தான் ஆதரிச்சது திமுக மட்டும் ஓட்டு போட்டிருக்கவில்லை என்றால் சிஐ வந்திருக்காது ஆனால் இந்த துரோகத்தை திமுக செய்தது என்றால் வேற எந்த துரோகத்தை எந்த கட்சி செய்யவில்லையா எந்த கட்சி எந்த திராவிட கட்சியா இருக்கட்டும் மற்ற கட்சிகளாக இருக்கட்டும் எந்த கட்சி இதுவரை முஸ்லிம்களுக்கு துரோகம் செய்யாத கட்சிகள் காங்கிரஸ் செய்யாத கட்சியா காங்கிரஸ் காலத்தில் தானே பாபரி மசி இருக்கப்பட்டது அண்ணா திமுக செய்யாத துரோகமா காங்கிரஸ் செய்யாத துரோகமா திமுக எவ்வளவு பெரிய துரோகம் செஞ்சது கோயமுத்தூர் குண்டுவெடிப்பு வழக்கை வைத்து ஒவ்வொரு முஸ்லீமையும் தீவிரவாதியாக காட்டி இன்று வரை கோயமுத்தூர் சிறைவாசிகள் கோவை சிறைவாசிகள் நீ கூட வெறும் பிணையில் தான் வந்திருக்காங்க யாரும் விடுதலை கிடைக்கல தேர்தலை முன்னிட்டு அவங்க ஒரு ஷோ காட்டுறதுக்கான பிணையில் வந்திருக்காங்க இன்னைக்கு வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையை கோவை சிறைவாசிகள் தொலைச்சிருக்கு யார் காரணம் இந்த திமுக காரணம் அதனால துரோகம் என்று வந்துவிட்டால் அதில் யாரும் எந்த பாகுபாடும் கிடையாது முஸ்லீம்களுக்கு துரோகம் செய்வதில் எல்லா கட்சியும் இன்னைக்கு அண்ணா திமுக துரோகம் பண்ணிச்சு நேற்று திமுக துரோகம் பண்ணிச்சு முண்டானத்து காங்கிரஸ் பண்ணிச்சு அவ்வளவுதான் எந்த கட்சியும் துரோகம் செய்யாத கட்சி கிடையாது அதனால இன்னைக்கு

முபாரக் மீது கால் பிடிச்சாலே பேச ஒரு சூழ்ச்சி அதனால சகோதரர்களே தயவுசு உண்மையை புரிஞ்சுங்க எங்க சிஐஏ அன்ஆர்சியை அதிமுக தான் கொண்டு வந்துச்சு அதிமுக காரணங்கள் மாற்றுக்கிறது கிடையாது ஆனா இங்க நமக்கு அதிமுக ஒரு எட்டையிலே நோக்கம் இல்ல முபாரக் என்ற ஒரு சமுதாய போராளி முபாரக் என்ற ஒரு இளைஞர் அவர் நாடாளுமன்றம் சென்ற வேணும் இதுதான் நம்ம ஒற்றை கோரிக்கையா இருக்க வேணும் ஒற்றை கொள்கையா இருக்க வேணும் இன்னொன்னு சொல்லுவாங்க எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அதிமுக வந்து மோடிக்கு சப்போர்ட் பண்ணாது பிஜேபி சப்போர்ட் பண்ணாது என்ன கேரண்டி ஏன் இதே திமுக பண்ணாது என்ன கேரண்டி இதே திமுக வந்து நாளைக்கு டூ ஜி வழக்கியோ வேற ஏதாவது கையில எடுத்து திமுக மிரட்டினா திமுக சேர்ந்தவர்கள் தானே இது மாதிரி சேராதவங்களா அதனால சகோதரே வேற எந்த உளுத்து போன வாதத்தையும் பேச வேண்டாம் இங்க சமுதாய நலன் ஒரு இஸ்லாமிய இளைஞர் இவர் நாடாளுமன்றத்தில் செல்ல வேண்டும் அதுவும் நான் சொல்லுவேன் அண்ணா திமுக நாளைக்கே பிஜேபிக்கு ஆதரவா மாறிட்டாலும் கூட ஒரு கால் மாறிட்டாலும் கூட முபாரக்கு மாற மாட்டார் முபாரக் முஸ்லீம் முஸ்லீமாகத்தான் இருப்பார் சமுதாய தான் இருப்பார் அவர் அவர் இருந்து நான் அந்த கேரளி நான் தரலாம் எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது ஒரு இஸ்லாமிய சகோதரர்கள் அடிப்படையிலும் முபாரக்குடைய அந்த போராட்ட குணத்தையும் பார்த்து எனக்கு நம்பிக்கை இருக்குது அவர் மாற மாட்டார் ஆகவே அன்புக்குரியவர்களை தயவு செய்து குறிப்பாக திண்டுக்கலை சார்ந்த உளமாக்கல் உளமாக்கல் நீங்க நேரடியாக சொல்ல முடியாட்டாலும் மக்கள்கிட்ட தனிப்பட்ட முறையில் சொல்லுங்க இந்த தொகுதியிலே நாம் உபாரைக்கு வெளில வைக்க வேண்டும் ஏன்னா இன்னைக்கு ஹராமான வழியில் பணத்தை சம்பாதிச்சவன் ஹராமான வழியில் அள்ளி வீசுவான் பணம் முதலிகள் பணத்தை அள்ளி வீசுவாங்க உங்களுக்கு பள்ளிவாசல கப்பூஸ் கட்டி தரேன் ஹவுது கட்டி தரேன் மெஹராப் கட்டி தரேன் மெம்பர் கட்டி தரேன் இமாம் சாப்புக்கு நான் கவர்ல வச்சு பணம் தரேன் எல்லாம் சொல்லுவான் உலமாக்கள் நம்ம எல்லாத்தையும் தெரியும் அவன் அனைத்துமே ஹராமான பணங்கள் நம்முடைய ஓட்டுக்காக தரப்படுவோம் லஞ்சம் அந்த லஞ்ச பணத்தை பயன்படுத்துவது வாங்குவது ஹராம் என்று உலமாக்கள் நமக்கு தெரியும் பொதுமக்களுக்கும் பணத்தை கொடுப்பாங்க சொல்லுங்க பொதுமக்கள் சொல்லுங்க அதை வாங்குறது ஹராம் வாங்குறது ஹராம்னு சொல்லுங்க அப்படியும் மீறி ஒரு ஹராமான படம் எனக்கு தேவை நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அந்த பணம் எனக்கு பத்தாயிரம் ரூபாய் கிடைச்சா என் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும் ஒரு ஒரு மாசம் நிம்மதியா சாப்பிடுவேன் அப்படின்னு ஒரு ஏழை முஸ்லீம் அந்த பணத்தை ஹராமான பணத்தை வாங்கி சாப்பிட்டால் பணத்தை வாங்கிட்டு போட்டோம் ஓட்ட முபாரக்கு போட்டோம் ஆகவே அருமைக்குரிய இந்த நேரத்தில் நம்முடைய ஒற்றை கோரிக்கை ஒற்றை கொள்கை சகோதரர் முபாரக் ஜெயிக்க வேண்டும் என்பது இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேன் என்னுடைய ஐம்பத்தஞ்சு வருஷம் வாழ்க்கையில இதுவரைக்கும் யாரையும் ஆதரித்து நான் பேசுறது கிடையாது ஓட்டு விஷயத்திலே எலக்ஷன் விஷயத்திலே எதிர்த்து பேசியிருக்கேன் பிஜேபி ஓட்டு போடாதீங்க திமுக ஓட்டு போடாதீங்க அண்ணா திமுக ஓட்டு போடாதீங்க அப்படிலாம் பலமுறை முறை எடுத்து பேசியிருக்கேன் ஆதரித்து பேசியதில்லை என்னுடைய ஐம்பத்தஞ்சு வருட வாழ்க்கையிலே இப்பொழுதுதான் முதல் முறையாக ஒருத்தரை ஆதரித்து பேசுகிறேன் காரணம் அவர் மீதுள்ள நம்பிக்கை இரண்டாவது இந்தியாவினுடைய நிலைமை இந்தியா நிலைமை மிக மிக மோசமா சென்று கொண்டிருக்க சகோதரர்களை இந்த விஷயத்தை மட்டும் இந்த பாசிச அரசாங்கம் வந்தால் இந்திய முஸ்லீம்களை நாசமாக்கி விடுவார்கள் என்ற அந்த ஒரு அச்சத்தோடு மட்டும் நாம் தலை நிமிர்ந்து நின்று சகோதரர் முபாரக்கு ஓட்டு போடுங்கள் அல்லா இதையும் ஒரு இபாதத்தாக செய்வோம்னா இது ஒரு இபாதத்து நான் இப்ப உங்களுக்கு பேசுற பாருங்க இது ஒரு இபாதத்து அல்லா அபுல்லமின் அது எல்லாத்துக்கும் மேல இன்னொரு விஷயம் சொல்லி முடிச்சறேன் சகோதரர் முபாரக் அவர்களுக்கும் அவர் கட்சி சார்ந்தவர்களுக்கும் பொதுமக்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன் நம்ம என்னதான் பண்ணி செஞ்சாலும் என்னதான் பிரச்சாரம் பண்ணாலும் என்னதான் நம்ம வந்து மக்களை சந்திச்சு போய் கேட்டாலும் எல்லாத்துக்கும் மேல ரபுல் ஆலமீன் நாடினால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் அதனால எல்லாரும் குறிப்பா ரமதான் மாசத்துல அதிகம் அதிகமாக அல்லாடு துவா செய்யுங்க நல்லது நடக்கிறதுக்காக குறிப்பா இந்தியாவுடைய ஆட்சி மாற வேண்டும் சகாதார முபாரக் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு எல்லாரும் துவா செய்ஷா அல்லா அல்லாஹ் ரபுல்லா ஆலமீன் முஸ்லீம் சமுதாயத்துக்கு வருங்காலத்திலே இந்தியாவிலே தலை நிமிர்ந்து நிற்பதற்கு தோல்வி செய்து உருவானாக முஸ்லீம்களுக்கும் இஸ்லாத்துக்கும் அல்லா கண்ணியத்தை ஆலமீன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல வரகாத்தூர்